வணக்கம் மக்களே! இது வந்து வியாழக்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. எங்கள் ஊரில் மழை வந்துட்டுருக்கு. நம்ம காலையில் போய் நம்ம ரோஜா செடியில் இருக்க ரோஜாவெல்லாம் பார்த்துட்டு, மழை எவ்வளோ பெய்யுது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வரலான்ட்டு ஒரு ரவுண்ட் அடிக்க வந்துட்டேன். பாருங்கள், நம்ம செடியில் 2 ஒயிட் ரோஸ் விட்டுருந்தது. தூதுவளை இலையை சட்னி அரைக்கிறதுக்கு டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மழை துளி பட்டு அழகாக இருந்ததுங்க. அடுத்து என்னது, தீபத்துக்கு வீடு க்ளீன் பண்ண போகிறோம்.
இங்க தூக்கத்தா.
பாருங்கள், சாமி கபோர்டை என்ன பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா?
குட்டியா ఉండే ఎత్తురా.
கபோர்டுக்குள்ளே இருந்தது, கபோர்டு மேலே இருந்தது எல்லாத்தையும் இழுத்து போட்டு விட்டாச்சுங்க.
ఉండేలు ఎత్తుని పోయి వారంగా పెట్టు ఇప్పుడు.
மழை வந்ததுனால தம்பியை ஸ்கூலுக்கு இன்றைக்கி நானே அனுப்பலை, நானே அவனுக்கு லீவ் விட்டுட்டேன்.
పోయి మూకు నొండకంటే ఎత్తుని పోయి పెట్టు.
அவனும் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப நல்ல பையங்க. ஆனால் இந்த மாதிரி அவனுக்கு குட்டி குட்டி வேலை கொடுத்து வச்சுருந்தா மட்டும்தான் அவர் ஹெல்ப் பண்ணுவார். இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண போகிறோம். சாமி கபோர்டு ஃபோட்டோஸ் எல்லாம் துடைக்கிறதுக்காக தண்ணியில் மஞ்சத்தூளும் பச்சை கற்பூரம் இதை சேர்த்து நல்லா கலந்து கூட ஜவ்வாது தூளும் போட்டுட்டேங்க.
அடி தொடி.
நல்லா ஸ்மெல் வரும் அதுக்காக. சாமியோட ஃபோட்டோஸு கபோர்டு ஃபுல்லாகவே இதுலேயே தொடச்சாச்சுங்க. நான் ஒவ்வொன்றா தொடச்சி தொடச்சி கொடுப்பேன். நம்ம லட்டு குட்டி கொண்டு போய் ஓரமாக வச்சிட்டு இருந்தார். இந்த மாதிரி வேலை கொடுத்தா மட்டும்தான் அவர் அமைதியாக இருப்பார். இல்லைன்னா அவர் எனக்கு இன்னொரு வேலை வச்சுட்டு போயிடுவார். பாருங்கள், பொறுப்பாக நின்று பண்ணிகிட்டு இருப்பார். லட்டுக்குட்டி தீபத்துக்கு இங்கே நம்ம வீட்டில் இருக்கிறது இதுதாங்க ஃபஸ்ட்டு வருஷம்.
ఎత్తుని పోయి పెట్టు.
இதுக்கு முன்னாடி அம்மா வீட்டில் இருப்பான். இல்லைன்னா அப்போ ஸ்கூல் போகாததுனால மோஸ்ட்லி அவன் அம்மா வீட்லேயே தான் இருப்பான். இப்போ தான் அவர் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
அம்மா பச்சி பெட்டிட்டேன்.
எப்படி துடைக்கிறதுனெல்லாம் அவர் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்ருக்காரு.
இங்க பச்சி வெட்டி செல்லியம்மன். அம்மா, இங்க செல்லியம்மன்.
ஆமா சாமி, சொல்லி அம்மா.
அம்மா, அம்மா, யாரு தப்பு செய்யா செய்யவன் காலு அழக்கணும், கால் பட்டி இப்படி மக்கி நொக்கும்.
ம். ம். ஆமாம்மா.
அம்மா, யாரு தப்பு செய்யா அம்மா அம்மா தொட்டி இப்படி காய் இப்படி.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழையும் தெலுங்கையும் சேர்த்தி தான் அவர் எப்பயுமே பேசுவார். அது வந்து செல்லியாண்டி அம்மன், அவர் செல்லியம்மன் அரக்கன் வந்து தப்பு பண்ணிட்டாரு, அதனால காலில் இப்படி மிதிச்சிட்டாங்க அப்படிங்கிறத தான் அவர் ரொம்ப நேரமாக சொல்லிட்டு
செல்லியம்மன் வந்தோ.
சீக்கிரம் పెట్టేసిరా.
இருந்தார். வழியாக ஃபுல்லாக தொடச்சாச்சுங்க. கபோர்டெல்லாம் தொடச்சி அழகாக சாமிக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. இது ஏன் இந்த மாதிரி பச்சை கலரில் தெரியுதுன்னு எனக்கு தெரில. ஆனால் இது மஞ்சள் கலரில் தாங்க இருந்தது. உள்ளே இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுக்கும்போது நல்லா இருந்தது, அது மட்டும் அப்படி தெரிஞ்சது. ஃபோட்டோஸ் மட்டும் தாங்க தொடச்சி எல்லாமே ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன். இன்னும் நம்ம அதில் இருக்கக்கூடிய விளக்கு, தட்டம், சாமி சிலை எல்லாம் வாஷ் பண்ணி போட்டு வைக்கணும். இதுக்கு நடுவுலையே லட்டு குட்டிக்கு சாப்பிட வச்சாச்சு.
நாமளும் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பரணி தீபம் தான் நம்ம ஏற்ற போகிறோம். லாஸ்ட் இயர் பார்த்திங்கன்னா நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு வந்து மௌன விரதமே இருந்தேங்க. நம்ம குட்டி பையன் பப்பு குட்டி தான் அப்போ என்கிட்ட இருந்தான், அவன் அம்மா கிட்ட இருந்தான். வருஷம் இருக்கிறதே கஷ்டம். அதனால் நானும் அதை ஆரம்பிக்கலைங்க. மனசார சாமியை கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஒரு வழியாக மீதி இருந்த எல்லாத்தையுமே கழுவி கமுத்தி காய வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கும் அதே மாதிரி மேக்கப் பண்ண போகிறோங்க.
தகுலும் பிறந்தொழித்தேன் எம் பெருமான்.
எல்லாருக்கும் பொட்டு வச்சு அதோட இடத்துல வைக்க போகிறேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று ஏனுற்றேன் நீயே என்னுள்ளத்துள் ஓங்காரமாய் நின்றாய்.
அதாவது தீப திருநாளுக்கு பார்த்திங்கன்னா மௌன விரதம் இருந்தால் ரொம்பவே நல்லது அப்படின்ட்டு மங்கையர்க்கரசி அவங்க தான் சொன்னாங்க.
மெய்யா விமலா விடைப்பாகா வேதாந்தா அஞ்சாய் என ஆண்டி ஆயத்தமென்று மெய்யனே.
அவங்களோட வீடியோஸ் பார்த்து தான் நான் போன வருஷமே இருந்தேன். அப்போ வந்து சுச்சுவேஷன் எனக்கு மௌன விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, கரெக்டாக இருந்தது.
மெய்யாய் தனியாய் மெய்ம்மையாய் விமலா பொய்யாயிடர் எல்லாம் கையாய வந்தருளி மெய்ஞ்ஞான மனமுறை வென்ற மெய்ச்சுடரே.
அதனால் நான் இருந்தேன். இந்த வருஷம் வந்து அது நடக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தில் இருந்தேன். அதனால் எதையுமே நம்ம பாதியில் ஆரம்பித்து பாதியில் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை நான் ஆரம்பிக்கவே இல்லைங்க.
எஞ்ஞானம் தன்னிலும் ஆதி மூலப் பெருமானே.
இந்த மாதிரி மௌன விரதம் இருந்தால் நம்ம வேண்டிக்கிறது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயந்தாங்க.
ஆக்கம் அளவு அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய்.
அதை விட ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா அமைதியாக இருந்தது, நம்ம எனர்ஜி வேஸ்ட் ஆகாமல் சாமியவே நினச்சிட்டு அந்த வருஷமும் அந்த நாள் இப்படி தாங்க நான் சாமி கபோர்டு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
நோக்குவாய் என்னை உய்விப்பாய் நீ தானே. மாற்றத் துன்செய்யாய் மெய்ஞானமே மாற்ற மனம் கொண்டேன் நின்ற மறையானே.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரிலாக்ஸாக நான் பாட்டுக்கு என்னோடய வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா கருப்பு குதிரையோட லாடங்க.
தேற்றமே தேற்றத் தெளியே என் சிந்தனையுள் தோற்றான மனோகரனே உடையானே.
இதை வச்சும் நான் சாமி கும்பிடுவேன். அமாவாசை நாளில் இந்த மாதிரி மஞ்சள் தடவி பொட்டு வச்சு சாமி கும்பிட்றது ரொம்பவே நல்லது.
வேற்று விகார விடத்திடப்பி முத்திடப்ப மற்றேன் என் மையா அருளே இவையொன்று.
இது நம்மக்கிட்ட சேல்ஸுக்கும் இருக்குது. நம்ம யாருக்காவது வேணும்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
போற்றிப்புகழ் விருந்து பொய்ப்பித்து மெய்ஞ்ஞானார் மீட்டிங்கு வந்து பிறவிச் சாகாமல் கள்ளப் புலக்குரங்கைக் கட்டறுக்க வல்லானே வெள்ளி நட்டம் பயின்றாடும் நாதனே.
பார்த்திங்கன்னா இந்த மூங்கில்ல செய்கிற தட்டு மாதிரிங்க, கப் அண்ட் சாஸ் இது. ஆனால் நான் எதுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்னா சாமி வைக்கிறதுக்கும் விளக்கு வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. இது ஒரு வழியாக ஃபுல்லாக எல்லாமே வச்சு முடிச்சுட்டு வெளியே போய் பார்த்தா மழை வந்துட்டுருக்குங்க.
தில்லையுள் கூத்தனையும் தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே இவையொன்று.
இந்த மழையில் நம்ம விளக்கு ஏற்றிடுவோமா அப்படின்னு ஒரு டவுட்டு.
சொல்லற்கு அரியானைச் சொல்லித் திருவிளக்கே சொல்லிய பாட்டின் முன் உணர்ந்து சொல்.
இவர் தான் என்னோடய ஸ்மோக்கிங் பிள்ளையார். ப்ராப்பராக முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறவங்க இதை பார்த்து என்ன திட்டிடாதீங்க. ஏன்னா நான் அபிஷேகம்லாம் எதுவும் பண்ணலைங்க. இந்த மாதிரி விபூதி போட்டு பொட்டு வச்சா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது முறையாக பண்ணுறதா இருந்தால் ஆரம்பித்து பண்ணணும். அது பழக்கம் இல்லைன்னா அதை பண்ணி பாதியில் விடுறது அது எனக்கு பிடிக்கலை. அதனால் நான் அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுக்கிறதில்ல. பண்ணணும் அப்படின்னு இருந்தால் அதை நம்ம பண்ணுவோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த மேகம்லாம் போயிட்டுருந்தது. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரில. ஆனால் இது நான் வந்து ஸ்லோ மோஷன்லேயும் எடுக்கலை, ஃபாஸ்ட்டாகவும் வைக்கல. அந்த மேகம் வந்து நல்லா நகர்ந்து போயிட்டுருந்தது. அதை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. வாங்க வாங்க டைம் ஆயிடுச்சு, போய் விளக்கேற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்படி தாங்க இந்த விளக்கை நான் ரெடி பண்ணேன். இன்றைக்கி வந்து பரணி தீபம். அதனால் நான் வந்து நம்ம எப்போயும் ஏற்றுற மாதிரி துளசி மாடத்தை ரெடி பண்ணி துளசி மாடத்தில் ஒரு தீபமும் நிலவுக்கிட்ட மட்டும் வெளியே வாசப்படியில் வச்சுருக்கேங்க. கோலத்தில் எதுவுமே இன்றைக்கி நான் வைக்கல.
நம்ம நாளைக்கு திருக்கார்த்திகை அன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா இந்த காற்றடிச்சு என்னை ரொம்பவே டென்ஷன் பண்ணிருச்சு. இந்த ரெண்டு விளக்குலேயே ஒரு பக்கம் விளக்கு தாங்க எரிஞ்சிட்டு இருந்தது. சரி காற்றெல்லாம் நம்ம திட்டக்கூடாதுன்ட்டு அந்த விளக்கையும் எடுத்துகிட்டு வந்து கடைசியில் இதோடையே ஜாயின் பண்ணி வச்சுட்டேங்க. நமக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக சர்க்கோண கோலம் போட்டு பரணி தீபத்துக்கு வந்து 5 தீபம் ஏற்றணும்னு சொன்னாங்க. அதனால் போன வருஷமும் அதே மாதிரி தான் ஏற்றினேன், இந்த வருஷமும் அதே மாதிரி ஏற்றியாச்சு. சாமி ரூம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருந்துச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே மாற்றி புதுசாக பொட்டு வச்சு பூ வச்சு, ஏதோ புது வீட்டுக்கு பால் காய்ச்ச போனால் அந்த வீட்டு லுக்கே இப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக அமைதியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்டேங்க அன்னைக்கு. எப்பயுமே நம்ம லட்டுக்குட்டி நான் சாமி கும்பிடும்போது வந்துடுவார். அவரே விழுந்து கும்பிட்டு எல்லாமே எடுத்து வச்சுப்பார்.
కీమా
இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன்னு அவருக்கு ஒரே வெக்கமாக போயிடுச்சு. என்னென்னமோ பண்ணுறாரு பாருங்க.
లే పైకా, లే పైకా. దీపం ముట్టి మొక్కు. బొట్టెత్తి పెట్టుకో. కుంకుమ ఎత్తి పెట్టు టక్కు టక్కుని.
மிரட்டுறேன்னு நினச்சிடாதீங்க, ஏன்னா அவன் இப்படி பண்ணவே மாட்டான். இன்றைக்கி ரொம்ப வெக்கப்படுறான். இது என்னென்னா நான் என்னோடய தாலிக்கு பொட்டு வைப்பேன், அதை பார்த்துட்டு அவனும் இந்த மாதிரி வச்சிட்ருக்காங்க. சேட்டை பிடிச்சவன் இவன். அழகி. வந்து அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை தீபத்தன்னைக்கு எடுத்த வீடியோ இது. பார்த்திங்கன்னா புது தட்டு விளக்கு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தோம். அதில் பல பலன் இருக்குன்னு மூஞ்சி பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தோம். நான் மஞ்சள் வச்சேன்னா அவர் குங்குமம் வைப்பார். ஏன்னா காலையிலேயே நாங்கள் வந்து ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். அம்மா நானும் பொட்டு வைக்கிறேன் அப்படின்ட்டு என் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தான். சரி சாமி எல்லாமே கழுவி வச்சுருக்கோம், காஞ்சதுக்கப்புறமா நான் மஞ்சள் வைக்கிற இடத்துலலாம் நீ குங்குமம் வைடா அப்படின்னேன். அதே மாதிரி நான் காலையிலேருந்து சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வந்து உட்காந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, நம்ம விளக்கு ஏற்றலாம். இந்த மாதிரி தாங்க நான் விளக்கு ஏற்றிருந்தேன். ஸ்டெப்ஸ்லையும் நம்ம துளசி மாடத்தில், அப்புறம் முன்னாடி வாசலில் வச்சாதான் ரொம்ப காற்றடிக்குதுன்ட்டு இவ்வளோதாங்க நான் சிம்பிளாக ஏற்றிருந்தேன். மீதி எல்லா தீபத்தையுமே நான் வந்து சாமி ரூம்லேயே வச்சுட்டேன். எனக்கு வந்து இருக்க எல்லா ஃபெஸ்டிவல்லையுமே இந்த திருக்கார்த்திகை அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா இந்த விளக்கு வெளிச்சத்துலேயே நம்ம வீடே அவ்வளோ ஒரு பிரகாசமாக இருக்கும். விளக்கு வச்சதுக்கு அப்புறமா நான் எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், அது எவ்வளோ அழகாக தெரியுது அந்த விளக்கு வெளிச்சத்தில்.
இதை பார்க்குறதுக்காகவே 1 இயர் வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த டேட் நான் ஏன் இன்னும் மாற்றாமல் வச்சுருக்கேன்னா, இது நம்ம பப்பு குட்டி பிறந்த தேதிங்க. அதோடய அந்த பேப்பர் இருந்தது. நானும் அதையவே 2 வருஷமாக வச்சிட்ருக்கேன். அதை கிழிக்கவும் இல்லை, மாற்றவும் இல்லை. இந்த விளக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இதெல்லாம் லாஸ்ட் இயர் ஏற்றுனதே தான். புதுசாகவும் விளக்கு இதுலேயே ஆட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நாமளே செஞ்ச பஞ்சகவ்ய தீபங்க. இந்த ஸ்பெஷல் நாளில் நாம் செஞ்சதை ஏற்றலைன்னா எப்படி? அப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியமாக திணையில் பாயாசம் செஞ்சுருந்தேங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. சஷ்டியில் விரதம் இருந்தப்போ முருகர் கோவிலில் கொடுத்தாங்க. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. சரி நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு யூடியூப் பார்த்து தாங்க ட்ரை பண்ணேன். நல்லா தான் இருந்தது. நான் நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் அப்லோட் பண்ணுவேங்க. இந்த குட்டி குட்டி சிவன் விளக்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விளக்கு. லாடம் வேணுங்கிறவங்க மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. ஆனால் மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு பவர் வரும். Thanks for வாட்சிங்.